பேதுரு படகை கொடுத்தார் சுவிசேஷத்திற்காக, படகை நிரப்பிட்டார். அடுத்து தன்னையே கொடுத்தார். கர்த்தர் அவனையே நிரப்பினார். தம்முடைய ஆவியை ஆமா அளவில்லாமல் பேதுருக்கு கொடுத்தார். ஆமேன். அப்போஸ்தலர் நடவடிக்கையில தபித்தாளை உயிரோடு எழுப்புகிற ஒரு நபராய் மாறினார். கையை தட்டி ஆமேன். சும்மா இல்லை. ஆமேன். அவர்கிட்ட எதை நீங்க கொடுத்தாலும் அவர் நிரப்பிடுவார். ஆமேன். ஆமா சொல்லுங்க. ஆமா, கர்த்தருக்குன்னு எதை கொடுத்தாலும் அவர் நிரப்பி அவர் ஃபுல் பண்ணி தான் தருவார். இந்த மனநிலை உண்டாகட்டும். இதை நம்ம அறியும் போது நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றம் உண்டாகும். கர்த்தருக்காக நீங்க உங்களை எவ்வளோ கொடுப்பீங்களோ, உங்க இருதயத்தை எவ்வளோ கொடுப்பீங்களோ, உங்க மனசை எவ்வளோ கொடுப்பீங்களோ, ஆமே நேரத்தை எவ்வளோ ஒதுக்குறீங்களோ அவருடைய சமூகத்தில் அவருக்காக, அவருடைய ராஜ்யத்தின் மனநிலைக்காக. நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க, விடிய விடிய ஜெபம் பண்றாங்க, விடிய விடிய மண்டாடிட்டு இருக்கிறாங்க. தனக்காக, தன் பிள்ளைங்களுக்காக, தன் குடும்பத்துக்காக இதே தான் வேலை எப்போ பார்த்தாலும். சரிங்களா? தனக்காக, தன் குடும்பத்துக்காக, சபைக்காக வந்தா கூட பிரச்சனை கிடையாது. அது தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஆயிரும். புரியுதுங்களா? ஆமா. அடுத்தவங்களுக்காக ஜெபம் பண்றது கூட சரிங்களா? ஊர்ல உள்ள மக்கள், வியாதிப்பட்ட மக்கள், அவங்களெல்லாம் நினைவு கூர்ந்து ஜெபம் பண்றது கூட நல்லது, ரொம்ப நல்லது. ஆனா தனக்காக தான் பிள்ளை, தான் பிள்ளை, தான் பேர பிள்ளை எப்ப பார்த்தாலும் இதே செபம் தான். சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே ஆண்டவரே என் பையனை இப்படி பண்ணுவீராக அப்படி இதே செபமே ஓடிட்டு இருக்கும் பாருங்க. அதுல ரொம்ப ஒன்றும் பலன் கிடையாது, ரொம்ப குறைவானது தான். அவங்களுடைய எண்ணங்கள் பூரா கொஞ்சம் குறைவானது. சரிங்களா? ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆமீன். அப்போ நீங்க எந்த அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று, தேவனுடைய சுவிசேஷத்திற்கென்று எதை கொடுத்தாலும் அவர் அதை வெறுமனே திருப்பி தர மாட்டார், அதை நிரப்பித்தான் திருப்பி தருவார். அதனால தான் வசனம் சொல்லுது, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் ராஜ்யத்தின் நிமித்தமாகவும் எதை இழந்தாலும் அதை நான் திரும்ப நூறத்தனையாய் தருவேன் என்று சொன்னார். கையை தட்டி நீங்கள் நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார். ஆமே. ஆமா, நீங்க கர்த்தருக்காக, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக என்ன இழந்திருந்தாலும், எதை கொடுத்திருந்தாலும், ஆமீன், எல்லாத்துக்கும் பலன் உண்டு பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமா, வெறுமனே திரும்ப திரும்ப அது நிறைவான பலனை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். ஓகே.